பிரியமானவர்களே, தொடர்ந்து கடந்த முறை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளும்போது விசுவாசம் என்றால் என்ன, ஏன் கடுகை விசுவாசத்திற்கு ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறார் என்பதை குறித்து உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டேன். திரும்பவும் இந்த மாதத்திலும் இந்த வாரத்திலும் இந்த யூடியூப் மூலமாய் பார்க்க போகிற உங்கள் ஒருவரையும் உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து காத்து கொள்வாராக. இந்த கடுகை குறித்த ஒரு ஒப்பிட்டு சொன்னதற்கு காரணம், ஏற்கனவே கடந்த முறை பார்க்கும்போது பார்த்தோம், கடுகுனுடைய அளவு அல்ல, கடி கடுகுனுடைய தன்மை என்று சொல்லி பார்த்தோம். அப்ப முதலாவதாக இந்த கடுகனுடைய தன்மை என்ன என்பதை கடுகனுடைய சிதறல் என்று வைத்திருக்கிறேன். ஏனென்றால் கடுகை நாம் எண்ணெயில் போட்டும் போது சிதறுகிறது. அப்படி என்றால் கடுகை நான் எடுத்து உடைக்கும் போது அது சிதறினது. அதனுடைய முதற் பகுதி ஒன்று, கடுகனுடைய தன்மை, அதனுடைய குணம் உருண்டையானது. இதுதான் கடுகனுடைய தன்மை. அப்படி என்றால் மற்ற வேறு ஒரு சில இந்த தானியங்களிலோ மற்ற பொருள்களிலோ இந்த உருண்டைத்தன்மை இருந்தாலும் இதற்கும் மற்றவற்றிற்கும் பெரிய ஒரு வேறுபாடு உண்டு. இந்த கடுகில் இருக்கிற அந்த உருண்டை தன்மைக்கும் மற்றவைக்கும் ஒரு பெரிய வேறுபாடு உண்டு. அப்படி என்றால் இந்த கடுகனுடைய உருண்டையை கொண்டு ஆவியானவர் நம்மோடு என்ன பேச விரும்புகிறார்? இயேசுவானவர் கடுகை குறித்து சொல்லும் போது அதனுடைய உருண்டை தன்மையை குறித்து தான் சொன்னார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் சற்று நாம் நிதானமாய் யோசித்து பார்ப்போம் என்றால் இந்த உருண்டை என்பது ஒரு முழுமையை குறிக்கக்கூடியது, ஒரு பூரணமாய் இருக்க கொண்டே குறிக்கக்கூடியது. நீங்கள் கடுகில் கை வைத்து பார்க்க வாய்ப்புகள் இல்லை, ஏன்னா அது மிகவும் சிறிதாய் இருக்கிறது. கடுகை போன்று வேறு ஏதோ ஒரு உருண்டையான ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு உங்கள் விரலை அதில் வைத்து சுத்தி வருவீர்கள் என்றால் அது எங்கு துவங்கினதோ அதே இடத்தில் தான் அது முடியும். எங்கு ஆரம்பி, நீங்க எந்த வடிவத்தில் அதை நீங்கள் சுற்றினாலும் சரி, எங்கு துவங்குகிறதோ அங்குதான் முடியும். அப்படி என்றால் இந்த கடுகுக்குள்ளாய் துவக்கமும் முடிவும் அதற்குள்ளே அடங்கி இருக்கிறது. லேலுயா. கர்த்தர் நிச்சயமாகவே இதை உங்களுக்கு தெளிவுபடுத்துவார். விசுவாசம் என்று சொல்லும்போது கடுகுக்கு ஒப்பாய் சொல்லப்பட்டிருக்கிறது என்று பார்த்தோம். அப்படி என்றால் கடுகு உருண்டையானது, ஒரு பூரணமானது, ஒரு முழுமையானது. அது எந்த இடத்தில் தொட்டாலும் அது திரும்ப அதே இடத்தில் வந்து நிற்கிறது போல ஒரு பூரணப்பட்ட ஒன்றாய் இருக்கிறது. இதற்குள்ளாய் இரண்டும் அடங்கி இருக்கிறது. இந்த கடுகுல துவக்கமும் அடங்கி இருக்குது, முடிவும் அதிலே அடங்கி இருக்கிறது. ஆகையினால்தான் கடுகை குறித்து சீஷர்களுக்கு சொன்னார். காரணம், உங்களுக்குரிய விசுவாசம் என்னை சார்ந்து இருக்கட்டும், உங்களுடைய விசுவாசம் என்னை தொடர்ந்தே இருக்கட்டும் என்பதற்காகத்தான் அதை அவர் சொன்னார். என்று பொதுவாய் நாம் மற்றவர்களிடத்தில் அநேகரிடத்தில் கேட்கும்போது விசுவாசம் எங்கே இருந்து வர வேண்டும் என்று ஒரு கேள்வி கேட்டால் அநேகர் சொல்லக்கூடியதான ஒரு பதில், விசுவாசம் என்னிடத்திலிருந்துதான் வர வேண்டும் என்று சொல்வார்கள். அல்ல, அது தவறு. விசுவாசம் உன்னிடத்திலிருந்து அது கிரியை செய்ய வேண்டுமே தவிர விசுவாசம் உன்னிடத்திலிருந்து வர முடியாது. அடுத்ததாக விசுவாசம் என்பதை ஒரு வரம் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். விசுவாசம் எல்லோரிடத்திலும் இல்லையே என்று வாசிக்கிறோம். கடைசி நாட்களில் விசுவாச துரோகம் வரும் என்று வாசிக்கிறோம். அதற்குள்ளெல்லாம் இப்பொழுது நான் கடந்து போகவில்லை. விசுவாசம் முதலாவதாக நமக்கு இயேசுவானவரிடத்திலிருந்து நமக்கு வர வேண்டும். இதை திரும்ப உங்களுக்கு கோடிட்டு சொல்லுகிறேன். எபிரேயர் பனிரெண்டு ஒன்னிலே வாசிக்கும் போது, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவானவரை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடு ஓடக்கடவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நாம் ஒவ்வொருவருக்கும் ஒரு விசுவாச ஓட்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நாம் எல்லோருக்கும் விசுவாசம் ஒரே அளவு கிடையாது, அளவுகள் மாறுபடலாம். ஆனால் நமக்குள்ளாய் நடப்பிக்கிற கிரியைகள் ஒன்றாயிருக்கும், செயல்பாடுகள் ஒன்றாயிருக்கும். விசுவாசத்துடைய அளவுகள் மாறுபடும். இப்ப நம்முடைய விசுவாசம் நமக்கு இயேசுவானவரிடத்தில் இந்த வசனத்தின்படி இயேசுவானவரிடத்திலிருந்து அந்த விசுவாசம் வருகிறபடியினால் நாம் எப்பொழுதெல்லாம் அவரையே சார்ந்து கொள்ளுகிறோமோ அது நமக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட விசுவாசத்தை அவரிடத்தில் தான் நாம் சமர்ப்பிக்க வேண்டும். அதுதான் நமக்கு முடிவை கொண்டு வருகிறது. இங்கே வரும்போது நம்முடைய விசுவாசம் இயேசுவானவரையே சார்ந்து காணப்பட காணப்பட வேண்டும் என்று வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பதிமூன்றுல நம்ம வாசிக்கிறோம். இந்த ஆபிரகாமை குறித்து வேதத்தில் வாசிக்கும் போது நூத்துக்கு நூறு அவன் தேவனையே சார்ந்திருந்தான். இடையில் பல வீழ்ச்சிகள் அவனுக்கு ஏற்பட்டது, பல பிரச்சனைகள் ஏற்பட்டது. தேவன் அவனுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை அவன் சுதந்திரித்துக் கொள்வதற்கு சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டு காலங்கள் அவன் காத்திருந்தான். அதற்கு இவ்வளவு தடையாய் போனதற்கு அவனும் ஒரு காரணம். அவனிடத்தில் சில வீழ்ச்சிகள் இருந்தது, சில குறைபாடுகள் இருந்தது. இதனால் அது நீடித்துக் கொண்டே போனது. அதற்குள்ளாய் இப்பொழுது நான் கடந்து வரவில்லை. ஆனாலும் எல்லா நிலைமையிலும் அவன் தேவனையே சார்ந்து இருந்தபடியினால் அவன் சரீரம் செத்து போன போது அவருடைய மனைவி சாராளுடைய சரீரத்தில் பெண்களுக்குரிய வழிபாடு நின்று போன பின்பும் ஒரு குழந்தையை கொடுத்தார். அல்லேலூயா. குழந்தை என்று சொல்லும்போது ஒரு ஆசீர்வாதம். எழுத்தின்படி குழந்தை அல்ல, குழந்தை அல்ல, அவனுக்கு எழுத்தின்படி குழந்தையை கொடுத்தார். நமக்கு எழுத்தின்படி குழந்தைகள் என்பது மாத்திரமல்ல, ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தையும் சரீர ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்க போதுமானவராய் இருக்கிறார். நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், நாம் விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற அவரை நோக்கி ஓடிக்கொண்டிருப்போம். அவர் விசுவாசத்தை துவக்கி விட்டார். நம்முடைய வாழ்க்கை முடிவு வரைக்கும் விசுவாசம் நம்மை தொடர்ந்து கொண்டே இருக்கட்டும். பவுலப்போஸ்தலன் ரோமர் சபைக்கு எழுதும் போது அவன் சொல்லுகிறான், நான் விசுவாசத்திலே பலவீனனாய் இருக்கவில்லை என்று சொல்லி அங்கே ஆபிரகாமை குறித்து சொல்லுகிறார். வேதத்தில் வரும்போது நாம் லூக்கா ஏழாம் அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம். அதுல கானானிய பெண்ணுடைய ஒரு சம்பவத்தில் அவருடைய விசுவாசத்தை குறித்து முழுமையாய் அவள் இயேசுவானவரை சார்ந்து கொண்டாள். அவர் நாய் என்று திட்டுகிறார். பிள்ளையின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லது என்று சொல்லுகிறார். ஆனால் இவளோ மேஜையிலிருந்து விழக்கூடிய அந்த துணிக்கைகளை நாய்க்குட்டிகள் தின்றுமே என்று சொல்லுகிறாள். நான் நாய்க்குட்டி ஐயா, என் பிள்ளைக்கு என் பிள்ளைக்கு சுகம் கொடும் என்று சொல்லி அவள் விசுவாசத்தில் இயேசுவானவரை சார்ந்து கொண்டாள். லூக்கா ஏழாம் அதிகாரத்தில் வரும்போது நம்ம ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம். நூற்றுக்கு அதிபதியுடைய வேலைக்காரன் அவங்க கஷ்டப்படுறான். இயேசுவானவர் நான் வீட்டுக்கு வந்து சுகம் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதுக்கு அவன் சொல்றான், ஐயா நீங்க என் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் தகுதி உள்ளவன் அல்ல, நான் பாத்திரவான் அல்ல, ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க போதும், எங்கோ இருக்கிற என் வேலைக்காரன் சுகமாவான் என்று அவர் சொல்லு அவன் சொல்லுகிறான். இவனுடைய அந்த பெரிய விசுவாசத்தை கண்டு இயேசுவானவர் உன் வேலைக்காரன் சுகமாய் இருக்கிறான், நீ போ என்று சொன்னார். அதன்படியே அவன் வேலைக்காரன் சுகமானான். இது லூக்கா ஏழு ஒன்பதுல வாசிக்கிறோம். ஒரு முழுமையான ஒரு விசுவாசம் அவனுக்குள்ளாய் இருந்தது. ஒரு கடுகு தன்மையை போன்ற ஒரு முழுமையான விசுவாசம் அவனுக்குள்ளாய் இருந்தபடியினால் அவனுக்கு பூர்ணமான ஒரு சுகம் காணப்பட்டது. அதோடு மாத்திரம் நம்முடைய விசுவாசம் பூரணப்பட வேண்டும் என்று சொல்லி யாக்கோபு ரெண்டு இருபத்தி ரெண்டிலே வாசிக்கிறோம். கிரியையினாலே விசுவாசம் பூரணப்பட்டது என்று காண்கிறாய். நம்முடைய செயல்பாடுகள், கிரியை என்றால் செயல்கள், நாம் செய்யக்கூடிய எந்த காரியமானாலும் விசுவாசத்தினால் அது பூரணப்பட வேண்டும், அது முழுமையாக வேண்டும் என்று இங்கே கற்றுக் கொடுக்கிறார். அதோடு மாத்திரமல்ல, எபிரேயர் பத்து இருபத்தி ரெண்டுல விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடு சேரக்கடவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுவானவரிடத்தில் நாம் கடந்து போக வேண்டும் என்று சொன்னார் விசுவாச பூரணம் இல்லாதபடி அவரிடத்தில் நாம் கடந்து போகவே முடியாது. ஆகையினால் நாம் விசுவாசத்தில் பூரணமாய் இருக்க வேண்டும் என்பதை தெரிந்துதான் நூற்றுக்கு நூறு விசுவாசத்தில் நாம் அவரையே சார்ந்து கொள்ள வேண்டும் என்பதனாலதான் இங்கே வரும்போது அந்த உருண்டை தன்மை என்பதை நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஆனால் எந்த சூழ்நிலைகளும் வந்தாலும் எந்த பிரச்சனைகள் வந்தாலும், என்ன போராட்டங்கள் வந்தாலும், எனக்கு அன்பானவர்களே, உன் விசுவாசத்தை மாத்திரம் நீ விட்டு விடாதே. உன்னுடைய விசுவாச பலவீனம், விசுவாசத்தில் பலவீனத்தை கொண்டு வருவதற்கு எவ்வளவோ சம்பவங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கலாம். வேலையில் நடக்கலாம், குடும்பத்தில் நடக்கலாம், தொழிலில் நடக்கலாம், உன்னுடைய ஆத்மாவில் நடக்கலாம். எதுவா இருந்தாலும் அதில் நீ சோர்ந்து போகாதே. அந்த விசுவாசத்தில் முழுமையாயிருக்க பிரயாசப்பட்டு கொண்டே இரு. நான் அடிக்கடி சொல்லுவது போல, விசுவாசத்திற்கும் பரிசுத்தத்திற்கும் முடிவே கிடையாது. இது ரெண்டிற்கும் முடிவு ஒன்று இயேசுவானுடைய வருகை, இல்லை என்றால் நம்முடைய மரணம். இதில்தான் அது முடிகிறதே தவிர விசுவாசத்திற்கு முடிவே கிடையாது. அது வளர்ந்து கொண்டே இருப்போம். அதுதான் பூரணம், அதுதான் முழுமை, அதுதான் உருண்டை. ஆனால் கடுகுனுடைய முதல் தன்மை உருண்டை. நாமும் இந்த உருண்டையான பூரணமான முழுமையான விசுவாசத்தோடு கடந்து போவோம். கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை நிச்சயமாக ஆசீர்வதித்து காத்துக் கொள்வார். கர்த்தர் நல்லவர். ஆமென்.